ஸ்ரீ குருப்தோ நமஹ. தர்மஸ்ரீஹி. நமது வாக்குக்கு, அதாவது வாகிந்திரியத்துக்கு அபரிமிதமான சக்தியை பகவான் அனுகிரகம் பண்ணியிருக்கார். இந்த வாகிந்திரியத்தை, அதாவது நமது நாக்கை கொண்டு நாம் நிறைய புண்ணிய காரியம் பண்ணலாம், தபஸை சேர்த்துக்கலாம். அதே சமயத்தில் விபரீதமாக நிறைய பாபத்தையும் சேர்த்துக்கலாம். அப்படி ஒரு இந்திரியமாக இருக்குது இந்த வாகிந்திரியம். இதனுடைய சக்தி ரொம்ப அபரிமிதமாக இருக்குது. இதை எப்படி உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது அப்படின்னா, பாருஷ்யம் அனுரதஞ்சைவ பைசூன்யஞ்சாபி சர்வசः அசம்பத்த பிரலாபశ్చ வாங்மயம் சியாத் சதுர்விதம் அப்படின்னு நாலு விதமான பாபம் ஏற்படுறதான் இந்த வாகிந்திரியத்தினால. என்னது அப்படின்னா, பாருஷ்யம், கடும் சொல் பேசுறது, புறத்தியாருடைய மனசு நோகும்படி, புறத்தியார் பயப்படும்படி கடுமையாக பேசுறது. சில பேர் பார்த்தா எப்பொழுதுமே கடு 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 கடுன்னு பேசுவா, ஒரு இனிமையான சொல்லே இருக்காது அவகிட்ட. அப்படி கடுமையாக பேசுறது ரொம்ப பெரிய பாபம்னு சொல்கிறார். பாருஷ்யம், அனிருத்தம் பொய் சொல்கிறது, பைசூன்யம் கோல் மூட்டுறது, கோல் சொல்கிறது, இங்கே இருக்கிறத அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிறத இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது. இதுவே ஹேபிட்டாக இருக்கும் சில பேருக்கு. அதில் ஒரு கௌதுகம், அதில் ஒரு சந்தோஷம், வம்படிக்கிறது. இதை பற்றி அங் இவங்கிட்ட போய் அவனை சொல்கிறது, அவங்ககிட்ட போய் அவனை சொல்கிறது, ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் ஏற்படுற மாதிரி அதில் இவன் குளிர்காயிருது. இதுதான் பைசூன்யம்னு பேர். மகாபாபங்கிறாரு. பாருஷ்யம் அனிருத்தஞ்சைவ பைசூன்யஞ்சாபி சர்வச அசம்பத்த பிரலாபశ్చ. அசம்பந்தமாக பேசிகிட்டே இருக்கிறது. எந்த விஷயத்தை நாம் பேசியே ஆகணுமோ அதை தான் பேசணும். சம்பந்தம் இல்லாமல் ஏதோ வம்படிக்கணும் அப்படின்னு போய் கோவிலில் போய் உட்காந்து வம்படிக்கிறது, சீரியல் கதையை பேசுறது, இந்த மாதிரி சம்பந்தமே யாரோ ரெண்டு பேர் பேசின்னு இருக்கிறச்ச நம்ம குறுக்க போய் நின்றுண்டு சம்பந்தமே இல்லாமல் அந்த விஷயத்தில் தலையிட்டு பேசுறது, இதெல்லாம் பாபம் அப்படின்னு சொல்கிற. இந்த மாதிரி நாலு விதத்துலேயும் இந்த வாக்கை உபயோகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற. அப்படி பார்த்தோன்னா நாம் சத்விஷயத்தில் பகவன் நாமோச்சாரணத்திலையும் வேதாத்தியனத்திலையும் நாமசங்கீர்த்தனம், ஸ்தோத்திர பாராயணங்கள் மாதிரி வேண்டிய அளவு மட்டும் லௌகிக விஷயத்தில் நம்ம வாகிந்திரியத்தை உபயோகப்படுத்திவிட்டு மற்ற சமயங்கள் பகவத் விஷயத்தில் அம்பாள் ஸ்தோத்திரம் பண்ணுறது, இந்த மாதிரி பகவத் விஷயத்தில் உபயோகப்படுத்துகிற மாதிரி தான் நமக்கு சாஸ்திரம் சொல்கிறது.
நாம் தவிர்க்க வேண்டிய இந்த நாலு விஷயங்களையும், பாருஷ்யம், அனிருதம், பைசூன்யம், அசம்பத்த பிரலபனம், இந்த நாலுத்தையும் நாம் தவிர்த்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கலகமே இருக்காது, சண்டையே இருக்காது. வீட்டிலையும் சரி, உத்தியோகம் பார்க்குற இடத்துலையும் வெளியிலையும் கலகமே இருக்காது. மௌனீச்சேத் கலகோ நாஸ்தி. நாம் பேசாமல் இருக்க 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 கலகம், சண்டையே உண்டாகாது. இது நிதர்சனம். அதனால் நம்மளுக்கு பாபமும் சம்பவிக்காது, துக்கமும் வராது, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம், நிறைய தர்ம காரியங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி நமது வாகிந்திரியத்தை சரியான முறையில் உபயோகப்படுத்துறதுக்கு பகவத் அனுகிரகம் இருக்கட்டும். ராமராம்.